Here's something exciting for you to watch about, watch about Miss Kamalini's growth from our school to the height she has achieved. Come on, let's watch.
இருக்கிற மாதிரியான கேள்விகள் என்னிடம் கேட்டாங்க. நான் வந்து ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்கேன். மாமன்ற உறுப்பினர்னா என்னன்னு கூட நான் அவங்க ஏஜ்ல இருக்கும்பொழுது எனக்கு தெரியாது. பட் இந்த ஸ்கூல்ல children knew what they were asking. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன மாதிரி கேள்விகள் இவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்றது சில்ட்ரன் வர் நோயிங். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு சில்ட்ரனோட பிரிங்கிங் அப் இருக்கு, சோஷியல் கான்சியஸ் இருக்கு, சோஷியல் மைண்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல I really have to appreciate ma'am. Thank you so much. நீங்கள் வந்து உங்களுடைய கிட்ஸை வந்து இவ்வளோ சோஷியல் கன்சர்னோட you bringing them up. So அதே மாதிரியான சோஷியல் கன்சர்ன் அண்ட் மெசேஜஸ் வந்து உங்ககிட்டயும் இருக்கும். இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது, because not everyone are interested in politics and social service. இங்கே அது நடந்திருக்கு. Because I am very proud to say that my husband is an alumni of this school. He studied here. So only because of him, I'm standing here. Days were there. Mic கொடுக்க முடியுமா? பாய்ஸ், கொஞ்ச நேரம் நான் பேசுறதை கேட்குங்களேன் please. Super cool. Okay, mic pass பண்ணு அப்படின்றத ஏதாவது சொல்ல முடியுமா? Can anyone memorable நினைக்கிறேன். Okay okay I wanted to tell something. நான் சொல்றேன் என்னுடைய மெமரபிள் மொமெண்ட். நான் இங்கே வந்த உடனே எனக்கு, நான் இங்கே படிக்கலனாலும் எனக்கு ஒரு மெமரபிளான ஒரு மொமெண்ட்ஸ் இருந்துச்சு. When I had an interaction with, நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்பொழுது கண்டிப்பாக சீஃப் கெஸ்ட் கிட்டலாம் பேசியிருப்பீங்க.
வணக்கம். ஆஹ் என் பேர் வெங்கடேஷ், correspondent of C S R Matriculation School in Thirunagar. So twenty five இயர்ஸ்க்கு மேலே அந்த ஸ்கூல் அங்கே ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இது திருநகரில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அண்ட் நாங்கள் வந்து from L K G to twelfth standard we are offering education. And இந்த இன்னைக்கு வந்து we are having the first reunion, C S R கனெக்ட்டுங்கிற ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து அஹ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பேட்சஸ்ல இருந்து இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் ஒன்லேருந்து வேரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ், சில பேட்சஸில் வந்து அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ், சில பேட்சஸில் வந்து இருபது ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாதிரி வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல கனெக்டாக இருக்குது. So we are very happy to organize this first event in our school.
வணக்கம், என் பேர் கமலினி. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரைக்கும் படிச்சது இந்த சிஎஸ்ஆர் ஸ்கூலில் தான். ஸோ எனக்கு இந்த சிஎஸ்ஆர் ஸ்கூலில் நிறைய மெமரிஸ் இருக்குது. எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகாத முடி நிறைய இருக்குது. இந்த ஸ்கூலில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வீட்லேயும் சொல்லிட்டே இருப்பேன், சிஎஸ்ஆர் ஸ்கூல் மாதிரி எங்கேயுமே வராதுமா அந்த மாதிரி. ஏன்னா இந்த டீச்சர்ஸ் நிறையா வந்து நிறையா பண்ணியிருக்கோம், நிறையா நிறைய வேலை பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, டீச்சர்ஸோட சேர்ந்து நிறையா நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நிறையா மெமரிஸ் இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த இந்த ரியோ அலுமினியம் இதுக்கு வந்து என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks ma'am உங்களுக்கு, ஒரு கெஸ்ட்டாக என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நைன்த் வரைக்கும் படித்த ஸ்கூலுக்கே கெஸ்ட்டாக வரும்போது அது ஒரு சின்னதாக ஒரு ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks ma'am உங்களுக்குலாம். உங்களுக்கு ரொம்ப thanks ma'am. நீங்கள் ஆக்சுவலி நான் வந்து என்னோட ஏஜ் வந்து இப்போ செவன்டீன். நான் வந்து அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் விளாண்டுருக்கேன் இந்தியாவுக்கு. அப்புறம் டபிள்யூஎஃப்எல் மும்பை இந்தியன்ஸ்க்காண்டி விளாண்டுருக்கேன்.
ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ம- வீராங்கனை ஆஹ் முதல்ல அதிக ஏலத்துக்கு வர
அது ரொம்ப கஷ்டமான விஷயம்னா ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எங்கேயுமே எங்கேயுமே இருக்க முடியாது. ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். ஹார்ட் ஒர்க், டிசிப்ளின் இல்லாட்டி எந்த எந்த ஸ்போர்ட்ஸ்னாலும் எந்த ஸ்டடீஸ்னாலும் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நான் சொல்லணும்னா thanks சொல்ல எங்கள் பேரண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லுவேன். ஏன்னா அவங்க மதுரையிலேருந்து சென்னை ஷிஃப்ட் பண்ணுறதுன்றது ஒரு நல் பெரிய விஷயம். அது ஈஸியாக ஷிஃப்ட் பண்ண முடியாது. ஸோ பண்ணிகிட்டே என்னை அவ்வளோ தூரம் என்னை என் மேலே ட்ரஸ்ட் பண்ணி, ஸோ ஃபோர் இயர்ஸாக நாங்கள் செட்டில் ஆகிட்டோம் சென்னையில். ஸோ அந்த ஒரு மும்பை இந்தியன்ஸ் அந்த moment one point sixty crores அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட். அப்போ நான் மலேசியாவில் இருந்தேன், ஏஷியா கப் பண்ணி மலேசியாவில் இருந்தேன். ஸோ அப்போ ஒரு செம மொமெண்ட். ஏன்னா பேஸ் ப்ரைஸ் டென் லேக்ஸ் தான் போட்டிருந்தோம். ஸோ ஜஸ்ட் டீமில் இருந்தால் போதும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து என்னோட லைஃபே சேஞ்ச் ஆச்சு. அங்கேருந்து அப்படியே டபிள்யூபிஎல் மும்பை இந்தியன்ஸ், அப்படியே இந்தியா, அந்த அப்படியே என்னோட லைஃப் சேஞ்ச் ஆச்சு. ஸோ
இந்தியா இங்கிலாந்து சீரியஸ் பார்த்தீங்களா? எப்படி விளையாடுனாங்க நம்ம
சாரி, நான் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன், டிவியில் பார்க்க
இப்போ சமூகத்தில் நடந்த சீரியஸ்.
நான் பார்க்க மாட்டேன்.
ஏன்னா கிரிக்கெட்ல ஒரு உள்ள போறது நிறைய கஷ்டப்பட்டு தான் உள்ள போறாங்க. நீங்க உள்ள போகும்போது உங்களோட செலெக்ஷன்ல வந்து எப்படி இருந்துச்சு? பெண்கள் அணியில வந்து நிறைய நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நீங்க போகும்போது என்னென்ன ரிஸ்க் எடுத்து போறீங்க?
See, நான் வந்து நானும் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த பொண்ணு, நானும் மது நானும் டிஸ்ட்ரிக்ட் மதுரை பொண்ணு தான். ஸோ அங்கேருந்து போகும்போது நிறையா லாங்குவேஜ் ப்ராப்ளம். தமிழ்னாலும் சென்னையில் இருக்கிற லாங்குவேஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். மதுரைக்கும் சென்னை சென்னைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ போக போக கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிரிக்கெட்ன்றது பாலிடிக்ஸ்ன்றது இல்லை, பட் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு திறமை கண்டிப்பாக இருந்தால் பாலிடிக்ஸ்லாம் கிடையவே கிடையாது. எங்கேயுமே பாலிடிக்ஸ்னு கிடையாது. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க், உங்களுக்கு திறமை இருந்தால் எங்கேனாலும் எடுத்துகிட்டு போவாங்க, எந்த கேம்னாலும் சரி. பால் பாலிடிக்ஸ்னு ஒரு சைடில் வரும். பட் ஆனால் உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு திறமை இருந்தால் கண்டிப்பாக எங்கேனாலும் போகலாம். எந்த பாலிடிக்ஸ் அந்த மாதிரி எந்த விஷயம் கிடையாது.
நம்ம மாவட்டத்தை சேர்ந்த அடுத்து வர்ற பிள்ளைகளுக்கு அந்த கருத்துக்கள், நம்மளோட விளையாட்டு அனுபவங்களை சொல்லி தரீங்களா?
உங்களோட ஆலோசனை அடுத்தடுத்து உங்களுக்கு அப்புறம் மேலே வர கேர்ள்ஸ் டீம் விளையாட வரவங்களுக்கு, தமிழ்நாட்டில இருந்து குறிப்பாக வரவங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன், உங்களோட கருத்து.
யங் ஜென்ரேஷன்.
என்ன சொல்லணும்னா ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் வந்து நம்பி விடுங்க, ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி விடுங்க. அவங்க கூடயே இருங்க, தனியாக போகாமல் அவங்க கூடயே இருங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா டிசிப்ளின், ஹார்ட் ஒர்க் மட்டும். ஹார்ட் ஒர்க் மட்டும் விட்டுறாதீங்க. ஹார்ட் ஒர்க்குன்ற பண்ணுறது சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி கிடையாது. ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பண்ணுறது தான் அந்த அந்த மா அது ஒரு விஷயம் தான் ஒரு hard work. So hard work discipline இருந்தால் யாருனாலும் மேலே வரலாம். ஸோ அது மட்டும் தான் சொல்கிறது.